அங்க சுத்தி, இங்க சுத்தி ஜெலன்ஸ்கி ஓன்ட்டே பண்ண ஆரம்பிச்சுட்டாய்ங்க. போ! இனி நீ தப்பவே முடியாது அப்படின்னு ஊர்ல உள்ள அம்புட்டு பயலும் ஜெலன்ஸ்கிக்கு ஃபோன் போட்டு சொல்ற மாரி, ஐரோப்பா தன்னோட சகுனி வேலைகள தொடர்ந்து காட்ட ஆரம்பிக்குது. ஐரோப்பா மட்டும் கிடையாது. அமெரிக்காவும் சேர்ந்து காட்ட ஆரம்பிக்குது. அதத்தான் விரிவா பார்க்க போறோம். பொதுவாவே ஒரு நாட்டுல எப்படா கலவரம் வரும்? எப்ப வேணாலும் வரும்டா. அதெல்லாம் சொல்ட்டா வரும். தேவையே இல்லாத நேரத்துல சொந்தக்காரன் மாரி டம்முன்னு வந்து நிப்பான்டா. அப்படின்னு சொல்ல முடியுமா? கலவரங்கள் ஆயிரம் காரணத்துக்காக வரும். ஆயிரம் காரணங்கள நம்ம இப்ப விரிவா பார்க்க முடியுமா? சும்மாவே வளவளன்னு பேசாதடாங்கிறாங்க. அதனால சிம்பிளா எடுத்துக்குவோம். வந்த சட்டம் மக்களுக்கு பிடிக்கல. இந்த சட்டத்த வாபஸ் வாங்கு அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் போராட்டம். நாடு தழுவிய அளவுல அந்த போராட்டமா மாறுது அப்படின்னா, அந்த விவகாரத்த கையில் எடுத்த தலைவரோட செல்வாக்க பொறுத்து. மனுஷன் பேசினான்னு வச்சுக்க, எங்க இருந்துதான் வருவாங்கன்னு தெரியல. கூட்டம் கூட்டமா வந்து நின்றுவாங்கப்பா. அவர் சொல்றத அப்படியே செய்வாங்கப்பா அப்படிங்கிற அந்த பெரும் தலைவர்களுக்கே உரிய ஒரு செல்வாக்கா மாறி போயிரும். அந்த போராட்டம் வெற்றியா? தோல்வியா? அது உண்மையாவே நியாயமான போராட்டமா? அதுக்குள்ளலாம் நம்ம போல. தேவையும் இல்லை இந்த இடத்துல. அந்த மாரி உலகம் பூரா போராட்டங்கள் வெடிக்கிறக்கு பல காரணங்கள்ல முக்கியமான காரணம் வெளியில இருந்து வர அழுத்தங்கள். அந்த அழுத்தங்கள் எப்படிலாம் குடுப்பாய்ங்க அப்படின்னா, டைரக்ட்டா பார்த்தோம்னா இந்த ஐஎம்எஃப் லோன்ல அழுத்தம் வரும். ஏலே நீ டாக்ஸ இன்கிரீஸ் பண்ணு, நீ சப்சிடிய குடுக்காத அப்படிம்பாய்ங்க. இது கடன் வாங்கும்போது. கடனே வாங்காத போதும் சில விஷயங்களுக்காக இன்டர்நேஷனல்ல உள்ள ஏஜென்சிகள் நாடுகள அழுத்தும். நாடுகள் அதுக்கு ரியாக்ட் பண்ணா உள்ளூர்ல மக்கள் கொந்தளிப்பாய்ங்க. இந்த உள்ளூர்ல மக்கள் கொந்தளிப்பார்கள் அப்படிங்கிறது ரெண்டு விவகாரமா நாடுகள் கையாள்வார்கள். ஒண்ணு மக்களா கொந்தளிச்சிருவார்கள். இன்னொன்னு ஆளுங்கட்சியே சொல்லும். ஏலே நான் போய் மாட்டேன்னு சொன்னா அது வேற மாரி இருக்கும். நான் சரிங்கிற மாரி உட்கார்ந்துக்கிறேன். நீ களத்துல இறங்கி போராடு. கடைசியில எங்க மக்கள் எதுக்குள்ள போயான்ட்டு நான் வந்துடுறேன்பாய்ங்க. இதுவும் ஒரு பேட்டர்ன் நடந்துகிட்டு தான் இருக்கும். இந்த வெளியில இருந்து அழுத்தங்கள் தரதுல அண்ணன் அமெரிக்கா, ஐரோப்பா இவனுங்கெல்லாம் முதல் இடம். இவனுங்க தானே அடுத்த ஊர்ல போய் குழப்பத்தையே கொண்டு வர்றது. இவனுங்களுக்கு தேவையான சட்டங்களை கொண்டு வர்றதும் இந்த பயலுக தானே. அதனால இவர்கள் தான் இதுல கீயான போஸ்ட்ல உட்கார்ந்திருக்க ஆட்கள். இவர்கள் இப்ப உக்ரைனுக்குள்ளேயும் கலவரம் கொண்டு வந்துட்டார்கள். நமக்கெல்லாம் தெரியும், கரப்ஷனுக்கு எதிராக ஜெலன்ஸ்கி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து மூணு வருஷமா யுத்த களத்துல இருக்கிற நாடு, அதுக்கு முன்னாடி யுத்த களமாவே இருக்கிறது போலவே தான் ஜெலன்ஸ்கி ஆட்சி பண்ணார். மூணு டிவி ஸ்டேஷனை மூட, நாலு ரேடியோ ஸ்டேஷனை மூட, நீ பாட்டு அடிச்சு விடாதடா, நம்பரை கரெக்டா சொல்றா. ஏன்னா குட்டிஸ்லாம் கணக்குலயே வராதுல்ல, பெருசா மட்டும் தானே கணக்கு எடுத்திருப்பாங்க. குட்டியா ஏகப்பட்ட ஏஜென்சிகளை இவர் க்ளோஸ் பண்ணியிருப்பார்ல, அதுல சரியாயிரும், டேலி ஆயிரும், கணக்கு ஒன்றும் தப்பாது, டேலி ஆயிரும். இந்த மாதிரி எல்லா வம்பு தும்புகளையும் ஜெலன்ஸ்கி பண்ணும்போது அங்க பெரிய ஜெலன்ஸ்கிக்கு எதிராக போராட்டம் வெடிக்கல. மூணு வருஷமா ஒரு யுத்தத்தை கூமுட்டை மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கும்போது பெரிய அளவு போராட்டங்கள் வெடிக்கல. கரப்ஷன் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வேர்களை பந்தாடும் போதும் சரி, இதே மாதிரி ஏகப்பட்ட அப்பாயின்மெண்ட்டுகளை போடும் போதும் சரி, ஜெலன்ஸ்கிக்கு எந்த பிரச்சனையும் வரல. ஆனா இப்ப வந்துச்சே அப்படின்னு கேட்டோம்னா, யாரோ பின்னாடி இருக்கான், ஜெலன்ஸ்கியை தூக்க போறாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சுச்சு. இப்ப அந்த பின்னாடி இருக்கிறது நான் தான் அப்படின்னு ஐரோப்பா வந்து சொன்னா எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்கு.
காரணம், ஜெலன்ஸ்கியோட அப்பாயின்மெண்ட் ஒன்றும் களத்துக்கு வரல. ஊரு பய பூரா ரோட்ல நிற்கிறாங்க. மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழவே மாட்டேங்குது. அதனால ஐஎம்எஃப்ல உக்ரைனுக்கு லோன் கிடையாது அப்படின்ட்டார்கள். அட்ட பாவிகளா, மாற்றங்கள் செய்யாட்டி லோன் தரமாட்டேன், சத்தியம், சூடை ஏற்றி சத்தியம் பண்ணுவியா அப்படின்னு கேட்டா சூடை ஏற்றி சத்தியம் பண்ணுவான். பொய் கோழி பய அப்படின்னு நம்ம ஊர் பாஷையில சொல்லிக்க வேண்டியதுதான். காரணம், பாகிஸ்தானை பொறுத்தவரை ஐஎம்எஃப் விதிச்ச பல கண்டிஷன்கள் ஒண்ணு கூட அவன் நிறைவேற்றல. ஆனா ஐஎம்எஃப் ரொம்ப கோபமா காட்டமா இதை செஞ்சே ஆகணும்னு சொன்னது என்ன அப்படின்னா, அது நாடே கிடையாது. நம்ம ஆயிரம் தாட்டி சொல்லியிருக்கோம். அந்த நாட்டுக்குன்னு ரெண்டு அக்கௌண்ட் இருக்கு. ஒன்னு கவர்மெண்ட் அத்தாரிட்டியோட ஓடக்கூடிய அக்கௌண்ட், இன்னொன்னு ராணுவம் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய அக்கௌண்ட். ஐஎம்எஃப் ரொம்ப பெருந்தன்மையா இங்கே பாரு, ஒரு நாட்டை ராணுவம் இவ்வளோ செல்வாக்க ஆளக்கூடாது, ராணுவத்தை அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுன்னா சொல்லலை. ரொம்ப பெருந்தன்மையா நடந்துக்குவாங்களே. பாகிஸ்தான் அப்படின்னா போதும், பாகிஸ்தானை போல ஒரு நல்லவன் உலகத்துல இல்லாட்டி மழை தண்ணியே வராதுப்பாங்கிற மாதிரி தான் நடந்துக்குவாங்க. ரெண்டு அக்கௌண்ட்ல எதை வேணுமோ வச்சுக்க, ஆனா ஒண்ணு வச்சுக்க, ஒண்ணு ராணுவத்தோடதை வச்சுக்க, இல்ல கவர்மெண்டோடதை வச்சுக்க, ஆனா ஒரு அக்கௌண்ட் தான் மெயின்டைன் ஆகணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல ஆஃபர் தந்தாங்க. பாகிஸ்தானை பொறுத்தவரையும் உனக்காக எவ்வளோ ரவுடி பைய வேலையை உலகத்துக்குள்ள பாத்துக்கிட்டு திரியிறேன், என்னைய போய் இப்படி சொல்லலாமா, நான் செய்ய மாட்டேன் போடான்ட்டாங்க. இப்ப வரையும் அந்த அக்கௌண்ட் விவகாரம் அப்படியே ஹோல்ல தான் இருக்கு. மத்ததை மட்டும் கிழிச்சு விட்டாங்களான்னு கேட்டா மத்ததையும் கிழிக்கல. ஆனா பணம் டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு. அப்ப ஜெலன்ஸ்கி மட்டும் என்ன கேனை, நான் எங்க தலைவனை என்ன நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல ஜெலன்ஸ்கியோட டீம் போய் பேசிக்கிட்டு இருக்கு. ஆனா தரமாட்டேன், ரோட்ல மக்கள் நிக்கிறார்கள், உன்னால சட்டத்தை ஏற்றி இந்த நாட்டை வழி நடத்த முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லப்பா அப்படின்ட்டான். யாரு? ஐரோப்பா சொல்லிட்டான். ஐஎம்எஃப் லோனும் போச்சு. ஐரோப்பாவும் கூடவே சேர்ந்து சொல்றான், ஐஎம்எஃப் லோனுக்கு நீ ஏன்டா சொல்ற அப்படின்னு கேட்டோம்னா, நானும் உனக்கு பல பில்லியன்கள் தரணும்ல, அதை ஹங்கேரி வந்து ஃப்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் நான் ஹங்கேரிக்கு சில சலுகைகள் கொடுத்து அதை ரிலீஸ் பண்ணி உன் கைக்கு கொண்டு வந்து சேர்க்கிற பொழப்பெல்லாம் முடிஞ்சு போச்சு, ரிட்டையர்ட் ஆகிட்டேன் அந்த ஆட்கள்லாம். இப்போ ஹங்கேரி தடையெல்லாம் போட வேணாம், ஐரோப்பாவில் உள்ள அம்புட்டு பயிலும் சேர்ந்து உனக்கு போக வேண்டிய உதவித்தொகைகளை ஃப்ரீஸ் பண்ணுறோம்ட்டாங்க. அதுக்கான காரணம் மேற்படி நம்ம பார்த்ததுதான். எது, மக்கள் ரோட்ல நிற்கிறா, மக்களை உன்னால அடக்க முடியல, சட்டத்தை உருப்படியா போட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல, உனக்கு திறமை இல்லை போ அப்படின்ட்டாங்க. இதே இடத்துல ஜெலன்ஸ்கியை மாற்றக்கூடாதுன்னு நினைச்சிருந்தார்கள்னா இந்நேரம் பிபிசி உள்ள போயிருப்பேன், ஒரு டசன் அமெரிக்க ஏஜென்சிகள் உள்ள போயிருப்பார்கள். இந்த போராட்டம் ஏன் நடக்குது தெரியுமா? மூணாவது சந்துல ரெண்டாவது வீட்டுல குடியிருக்கிறவரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி திருட்டுத்தனமா ரஷ்யா போயிட்டு வந்திருக்காரு அப்படின்னு கொளுத்தி போட்டு அந்த போராட்டத்தையே கிளச்சி விட்டு இந்நேரம் ஜெலன்ஸ்கியை மீண்டும் ஹீரோவாக்கி இருப்பார்கள். ஆனா வேற ஹீரோ கிடைச்சிட்டா நாட்டுக்கு. அதனால இந்த பயலை அனுப்புற மூடுக்கு வந்துட்டார்கள். இவர் போராட்டத்தை ஆக்ரோஷமா அடக்கிக்கிட்டு இருக்காரு. யாரு? ஜெலன்ஸ்கி ஒரு பக்கம். ஆனா அந்த போராட்டத்தை அடக்கு அடக்காம போ, நான் சொன்னதை நீ செய்யலைன்னு ஐரோப்பா நிக்குது. இப்ப இன்னமும் கோவப்பட்டு ஜெலன்ஸ்கி கிரவுண்ட்ல டைட் பண்ணுவாரு. மனித உரிமையை மீறிட்டான் ஜெலன்ஸ்கி, இந்த படுபாவியவா நான் நம்புனேன் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கியவே தூக்கிடுவாங்க. இவனுங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இதானே.
கொத்து கொத்தா இலங்கையில கொன்று குவிச்சாய்ங்க. ஒரு பய எட்டி பார்க்கல. உக்ரைனுக்குள்ள நடக்கிற சம்பவத்துக்கு மட்டும் நீ வந்து பேசு அப்படின்னு நம்மள கூப்பிடுறாய்ங்க. இந்த மாரி அவர்களுக்கு தேவையான ஸ்டாண்ட் எடுப்பார்கள். இப்ப ஜெலன்ஸ்கி தேவையில்ல, தேவையில்லைங்கிற ஸ்டாண்ட எடுத்து ஆக்ரோஷமா வெளிப்படையா அடிக்கிறான் பாத்தியா? இதான் இந்த திருட்டு பயல்ட்ட உள்ள ஒரே குணம். அவனுக்கு தேவைன்னா எப்படி வேணாலும் பேச்ச மாத்துவான். நேத்து வரையும் ஜெலன்ஸ்கி மாரி ஒரு நிர்வாகி கெடப்பாராடா அப்படின்னு கேட்டாய்ங்க. இன்னைக்கு ஜெலன்ஸ்கியால நிர்வாகம் பண்ண முடியலங்கிறாய்ங்க. நாளைக்கு ஹிட்லரோட பேர ஜெலன்ஸ்கி அப்படின்னு சொல்லி முத்திர குத்தி தூக்கி வீசுற காலம் வந்துருச்சு அப்படிங்கிறது தான் எதார்த்தமான உண்ம.